முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான். திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்ததும் அரசு வேலைவாய்ப்பில் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீட்டென மாற்றுத்திறனாளிக்கு வழங்க ஏதுவாக அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
Three weeks later.
அரசு வேலைவாய்ப்புகளில் குரூப் ஏ மற்றும் குரூப் பி பிரிவுகளில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பணியிடங்கள் கண்டறியப்பட்டு ஆயிரத்தி தொன்னூற்றி ஆறு பின்னடைவு காலி பணியிடங்களில் தனி சிறப்பு நேர்வாக ஸ்பெஷல் டிரைவ் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
Many months later.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு விழுக்காடு இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு துறைகளில் உள்ள பின்னடைவு காலி பணியிடங்களை ஓராண்டிற்குள் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
A few years later.
அப்புறம் வந்து ஜிஓ டுவெண்ட்டின்னு ஒரு ஜிஓ இருக்குது. ஜூலை மாசம் கடந்த ஆண்டு போட்டது. எல்லா துறைக்கும் கடிதம் எழுதி கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு துறையில இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்து வந்து ஐடென்டிஃபை பண்ணி வேலை நடந்திருக்கு. இன்னும் தொடர்ச்சியா அதுக்கு சிறப்பு தேர்வு மட்டும் நம்ம அறிவிக்கணும்.
Eventually.
தேர்தலில் வெற்றி பெற்று கவர்னர் மாளிகையில் ஆட்சி பொறுப்பு ஏற்ற போது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட போது சொன்னேன்.